மாண்பு உறுப்பினர் ராமச்சந்திரன்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்றார் ஐயா வள்ளுவர். கல்வியே அழிவற்ற செல்வம், அதற்கொப்பான சிறந்த செல்வம் ஏதும் இல்லை என்றார் முத்தமிழறிஞர் ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்று அதிமுக்கிய துறைகளான பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை மானிய கோரிக்கைகள் விவாதங்களில் எனது கருத்துக்களை எடுத்துரைக்க வாய்ப்பு தந்த தங்களுக்கு முதற்கண் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். The first step is to establish that something is possible. Then probability will occur என்றார் உலகின் நம்பர் 1 மிக முக்கியமான பணக்காரர் ஈலான் மஸ்க் அவர்கள். அவரின் வேர்ல்ட் ஃபேமஸ் புகழ்மிக்க நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் போன்ற தனியார் ஆராய்ச்சி நிறுவனங்கள் தமிழகத்திலே வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் ஸ்பேஸ் பாலிசி 2025 2025 அறிவித்தும், அடுத்த 5 ஆண்டுகளிலே சுமார் 10,000 கோடிக்கு முதலீடு ஈர்க்கவும், 10,000 பேருக்கு ஹை வேல்யூ ஜாப்ஸ் வேலை கிடைக்க ஏதுவாக ஒரு திட்டத்தையும், உலகளவிலே விண்வெளி ஆராய்ச்சியிலே தமிழ்நாடு முன்னிற்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த திட்டத்தினை அறிவித்த நமது விண்வெளி நாயகன் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உள்ள மாண்பு முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதியார் அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல திருச்சியில் அமைய இருக்கின்ற நூலகத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் அவரை சூட்டியதற்கும் என் சார்பிலும் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். பல சிறப்பு திட்டங்கள் கொண்டு வரும் நமது மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் அரசிற்கும் துணை நிற்கின்ற துணை முதலமைச்சர் அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், இந்த பாலிசி திட்டத்தை அறிவித்த முனைவர் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2023ஆம் ஆண்டு அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் 89.8%ஆகவும், 2024ஆம் ஆண்டு அது 91.2% அதிகரித்திருக்கிறது. தமிழகத்தில் கடந்த ஆண்டு நடந்த +2 பொதுத் தேர்வுகளில் தனியார் பள்ளிகளின் தேர்ச்சி விகிதத்தை அரசு பள்ளிகள் விஞ்சியுள்ளன என்பது பாராட்டுக்குரியது.
அரசு பள்ளிகள் வறுமையின் சின்னமல்ல, பெருமையின் சின்னம் என்பது போல் பேச்சில் மட்டும் இல்லாமல் செயலிலும் துடிப்புடன் செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற நமது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அதேபோல புதியதாக பதவியேற்றிருக்கும் நமது உயர்கல்வித்துறை அமைச்சர், சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, Education is the passport to the future. For tomorrow belongs to those who prepare for it today என்றார் மால்கம் எக்ஸ். சீனா விலைமலிந்த பொருட்களின் உற்பத்தி கூடம், அதாவது லோ காஸ்ட் மேனுஃபேக்சரிங் ஹப் என்ற நிலையிலிருந்து தொழில்நுட்பத்தில் உலகில் எந்த நாட்டிற்கும் சளைத்தவர்கள் அல்ல என்ற நிலைக்கு உயர்ந்துள்ளது. கல்வி மற்றும் அறிவியல் தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்து இதை சாதித்துள்ளனர். முன்பு அவர்கள் தாய்மொழிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தனர். ஆனால் உலக நாடுகளோடு போட்டி போட ஆங்கிலம் அவசியம் என்பதை உணர்ந்து ஆங்கிலம் கற்பதை சீனா ஊக்குவித்தது. பிரிட்டிஷ் கவுன்சில் மதிப்பீட்டின்படி 400 மில்லியன், அதாவது கிட்டத்தட்ட 40 கோடி மக்கள் சீனாவில் ஆங்கிலம் கற்கிறார்கள். உலகில் சிறந்த நாடுகள் எல்லாம் வெற்றி பெற அதிகபட்சமாக பயன்படுத்தியது இரண்டு மொழிகளே தான். அதில் இரண்டில் ஒன்று ஆங்கிலம். எனவே தமிழ்நாடு அரசு தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இருமொழிக் கொள்கையில் உறுதியாக இருப்பது பாராட்டுக்குரியது. மூன்றாவது மொழி கட்டாயம் என்பது பள்ளி மாணவர்களின் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். Education is not the learning of facts but the training of the mind to think என்றார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். நடனம் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர். உலகின் புகழ்மிக்க ஜேர்னல்ஸ் சயின்டிஃபிக் அமெரிக்கன் மற்றும் New England Journal of Medicine போன்றவற்றில் நடனம் குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கும் உடல் நலத்திற்கும் எவ்வாறு உதவுகிறது என்று ஆராய்ச்சி முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. எனவே நமது பள்ளிகளில் இலவச நடனம், இசை நடனம் தொடர்பான பயிற்சிகளை கட்டாய பாடத்திட்டமாக உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, Intelligence plus character, that is the goal of true education என்றார் மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர். சமூக வலைதளங்கள், அதாவது சோஷியல் நெட்வொர்க்ஸ், இருமுனையிலும் கூர்மையான கத்தியாக உள்ளது. மிக கடுமையான தேற்றங்கள், தியரம்ஸ், கருத்துக்கள் போன்றவற்றை எளிமையாக விளக்குகின்ற காணொளிகள் மாணவர்களுக்கு பயனளிக்கிறது. அதே நேரத்தில் சமூக வலைதளங்கள் மாணவர்களின் மனதை திசை திருப்பக்கூடிய, சில நேரங்களில் குற்றவாளியாக மாற்றக்கூடியதாக இருப்பதையும் மறுக்க முடியாது. அடலசன் ஏஜ், 10 வயதில் உள்ள குழந்தைகளிடம் சமூக வலைதளங்கள் எதிர்மறை தாக்கத்தை அதிகம் ஏற்படுத்துகிறது. அதனால்தான் சமீபத்தில் நெட்ஃப்ளிக்ஸில் வெளியான அடலசன்ஸ் என்ற டிவி தொடர் டிவி தொடரை குழந்தைகள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்று அறிவித்துள்ளார் United Kingdom Prime Minister Keir Starmer அவர்கள். நம் குழந்தைகளையும் சமூக வலைதளங்களில் உள்ள எதிர்மறை விளைவுகளிலிருந்து காப்பாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். உலகின் பல நாடுகளில் 16 வயதுக்கு குறைந்த குழந்தைகள் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துவதற்கே பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக கடந்த ஆண்டு ஆஸ்திரேலியாவில் 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக வலைதளங்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. நம் மாநிலத்திலும் 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் குறிப்பாக இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட் போன்ற சமூக வலைதளங்கள் பயன்படுத்த தடை விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நகர்ப்புற மேல்தட்டு மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு குட் டச், பேட் டச் போன்றவற்றை விலக்கிவிடுகிறார்கள். ஆனால் கிராமப்புற மக்களிடம் இது குறித்து போதுமான விழிப்புணர்வு இல்லை. எனவே பாடப்புத்தகங்களின் அட்டையின் உட்புறத்தில் குட் டச், பேட் டச் தொடர்பான விளக்கப்படங்களை அச்சிட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல பாடப்புத்தகங்களின் பின்னட்டையில் குழந்தைகளுக்கான ஹெல்ப்லைன் 1098 என்ற எண்ணை அச்சிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் 2022-23 ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் பேராசிரியர் அன்பழகன் திட்டத்திற்கு இந்த ஆண்டும் 1000 கோடி ஒதுக்கியிருப்பது பாராட்டுக்குரியது. கழிவறைகள் இல்லாத பள்ளிக்கூடமே இருக்கக்கூடாது என்பது உண்மை. குறிப்பாக மகளிர் பள்ளிகளில் போதுமான கழிவறை இல்லாத பள்ளியே இல்லை என்ற அளவுக்கு சிறப்பு திட்டம், ஸ்பெஷல் ஸ்கீம் அறிவித்து தனி நிதி ஒதுக்கி மாணவிகள் பயிலும் அனைத்து பள்ளிகளும் போதுமான கழிவறை வசதி செய்து தர வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறேன். தொழிற்கல்வி பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் பொருட்டு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வொகேஷனல் ஸ்கூல் மேல்நிலைப் பள்ளியை தொடங்கப்பட வேண்டும். தொழிற்கல்வி ஆசிரியர்களுக்கும் ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு போன்ற ஒரு நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அதேபோல் சுமார் 13,000 பகுதி நேர ஆசிரியர்கள் பணியை நிரந்தரம் செய்ய வேண்டும். என் அறந்தாங்கி தொகுதியிலே மணமேல்குடி ஒன்றியம் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட அம்மாப்பட்டினம் ஊராட்சியிலே 100 ஆண்டுகள் நிறைவுற்ற பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும். பெரும்பாலும் இஸ்லாமிய மாணவிகள் பயிலும் கோட்டைப்பட்டினத்தில் உள்ள மகளிர் உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக உயர்த்த வேண்டும். பெரும்பான்மையான மீனவ பெருமக்களின் குழந்தைகள் படிக்கும் புதுக்குடி பள்ளிக்கு ஒரு சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும். அதேபோல பெரும்பான்மையான ஆதி திராவிட பெருங்குடி மக்கள் அதிகம் பயிலும் வெள்ளூர் ஊராட்சியை ஒன்றிய நடுநிலைப் பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட வேண்டும். இதே போல நிறைய பள்ளிகள் உள்ளன. குறிப்பாக பொன்பேத்தி, நாயக்கர்பட்டி, மூக்குடி, பெருங்காடு, குன்னூர், காரணியேந்தல், ஒக்கூர், கோபாலபுரம், இடையாத்திமங்கலம் இந்த பள்ளிகள் எல்லாம் ஏற்கனவே இந்த பங்களிப்பு தொகையை கட்டிவிட்டார்கள். இடமும் இருக்கிறது. தரம் உயர்த்த அரசு முன்வர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு ரெண்டே ரெண்டு கருத்து உயர்கல்வி சார்ந்து ரெண்டு கருத்தை சொல்லி என் கோரிக்கையை வைக்க விரும்புகிறேன்.
அடுத்த 5 ஆண்டுக்குள் அண்ணா யூனிவர்சிட்டி இந்திய அளவிலே டாப் 10 வரிசையில் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடும், உலக அளவிலே 150 டாப் 150 வர வேண்டும் நோக்கத்தோடு சுமார் 500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ள உள்ளது பாராட்டுக்குரியது. எனது உரையின் தொடக்கத்திலே அறிவியல் தொழில்நுட்பத்திலே சீனா எப்படி எவ்வாறு வெற்றி பெற்றிருக்கிறது சொன்னேன். அதுக்கு முக்கிய காரணம் அவர்களுடைய ஆராய்ச்சிகளுக்கான மனித வளம். இந்திய ஆராய்ச்சி செய்கிற ஸ்காலர்ஷிப் வழங்குகிற முக்கிய அமைப்பு Council of Scientific and Industrial Research. இந்த அமைப்பு ஆராய்ச்சிக்கான வழங்குகின்ற ஸ்காலர்ஷிப்பை வெகுவாக குறைத்து வருகிறது. எனவே இந்தியாவின் முன்னணி IIT மற்றும் CSIR ஆய்வகங்களில் PhD செய்யும் நம் மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசே ஸ்காலர்ஷிப் வழங்க வேண்டும். ஆண்டுக்கு ஒரு 500 ஃபெலோஷிப் வழங்கினால் நம் மாநில மாணவர்களின் நலனுக்கும் நம் மாநிலத்தின் எதிர்கால நலனுக்கும் பெரும் பலன் கிடைக்கும். மற்ற மாநிலங்களில் PhD பண்ணுற மாணவர்கள்லாம் இந்தியாவில் அந்த ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் வந்து 3 மாதத்தில் கிடைக்கப்பெறுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அது சில நேரம் ஆண்டுகளாக பல ஆண்டுகள் கழித்து காலம் தாழ்த்தி பெறுகிறார்கள். அதனால் மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்கிறதோ அதே போல் தமிழ்நாட்டிலையும் அதே போல் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அறந்தாங்கியில் இருபாலர் ஒரு அரசு கலைக்கல்லூரி இருக்கிறது, அதுக்கு ஒரு சுற்றுச்சுவர் வேண்டும். அதே போல் அங்கே மாணவர்களினை சந்தித்து MSc physics இயற்பியல் பாட திட்டம் துவக்கப்படும் என்று கேட்டார்கள். கம்ப்யூட்டர் சயின்ஸ் லேபெலாம் இருக்குது, ஒரு 100 கம்ப்யூட்டர் கேட்கிறார்கள். அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்திலே அரசு பொறியியல் கல்லூரி கிடையாது. நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையிலே ஒரு அறந்தாங்கிக்கு ஒரு பொறியியல் கல்லூரி அறிவித்தீர்கள். இப்போது நிதிநிலை அறிக்கையில் நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரோபோட்டிக்ஸ் நிறைய புதிய பாடத்திட்டங்கள்லாம் அறிவித்தார்கள். அந்த பாடத்திட்டம் கடல்சார் படிப்புடன் கூடிய இடையாத்திமங்கலம் பகுதியில் ஒரு பொறியியல் கல்லூரியும், ஏற்கனவே இயங்குகிற பாலிடெக்னிக் கல்லூரியை புதிய கோர்சஸ், ட்ரோன் போல கோர்சஸ் வச்சு ஒரு ஏசி உள்ளிட்ட அரங்கம் ஒன்று வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஏற்கனவே நிதிநிலை அறிக்கையில் அறந்தாங்கி தொகுதிக்கு குடிநீர் பிரச்சனை தீர்க்க சுமார் 1820 கோடி ஒதுக்கியும், IIT ஏம்பலிலே ஒரு IIT கல்லூரியும் மற்றும் வளர்ச்சி பணிகளுக்காக நிதி ஒதுக்கிய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருக்கு ஒரு பிரதான கோரிக்கை. 4 ஆண்டுகளாக 5 ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டு வருகிறோம். அறந்தாங்கி நகரிலே ஒரு பேருந்து நிலையம் வேண்டும் என்று கேட்டிருந்தேன். அவரும் பேருந்து நிலையம் 2023 அறிவிக்கப்பட்டது. அதற்கான இடம் நகராட்சியில் இல்லாதனால் தஞ்சாவூர் சத்திரத்துக்கு சொந்தமான இடத்தை கேட்டிருந்தோம். அந்த தஞ்சாவூர் சத்திரத்துக்கு சொந்தமான இடத்தையும் தஞ்சாவூர் கலெக்டர் அவர்கள் ஒதுக்கி தந்தார்கள். ஒரு 3.5 ஏக்கர் ஒதுக்கி தந்து ஒரு கல்லுக்காலெல்லாம் போட்டு அளந்தாச்சு. இருப்பினும் சில காரணங்களுக்காக அது காலம் தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது. 45 வருஷம் பேருந்து நிலையம் முத்தமிழறிஞர் ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் பேரில் இயங்குகிற பேருந்து நிலையம் நடப்பாண்டில் அந்த அலுவல் நடைமுறைகளை துரிதப்படுத்தி உடனடியாக இந்த ஆண்டு பணிகள் துவங்க வேண்டும். அறந்தாங்கியிலே நகராட்சியிலே ஒரு நடைபாதை கொண்ட பூங்கா கேட்டிருந்தோம். அமைச்சருக்கும் தெரியும். அந்த பூங்காவுக்கு 4.5 கோடி நிதி அறிவித்ததாக சொன்னார்கள். ஆனால் ஒதுக்கப்பட்ட நிதியோ 1.5 கோடி, மீதி 2.5 கோடி நிதியும் ஒதுக்கி ஒரு பூங்கா ஒன்று வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல் காரக்கோட்டை, மதகம் ஆகிய இடங்களிலே நமது மின்சாரத்துறை அமைச்சர் 2 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு துணை மின் நிலையம் அறிவித்தார்கள். இந்த ஆண்டு அதுக்கு நிதி ஒதுக்கி மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரும் வேண்டும் என்பதை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, அம்மாப்பட்டினம் தனி வருவாயாக மாற்ற வேண்டும்.
இன்னொன்று ஒன்றே ஒன்று, ரத்தனக்கோட்டை ஊராட்சியில் கூத்தாடி வயலில் நரிக்குறவர் காலனி கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் முன்பு கட்டியது. வீடுகள் மிகவும் பழுதடைந்துள்ளது. அதையெல்லாம் சரிபார்த்து தர வேண்டும். அறந்தாங்கி நகரில் வசிக்கும் காட்டுநாயக்கம் சமூக மக்களுக்கு பழங்குடி சான்றிதழ் போல இந்து ஆதியன் சமூக மக்கள், பூம்பு மாட்டுக்காரர்கள் என்பார்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே வசிக்கிறார்கள். விளிம்பு நிலையிலே வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கும் பழங்குடி சான்றிதழ் வேண்டும். நமது ஏற்கனவே கேட்டிருந்தோம், நாகுடியை தலைமையாக கொண்டு ஒரு புதிய ஊராட்சி யூனியன் ஒன்று அறிவித்திட வேண்டும் என்ற கோரிக்கையை நீண்ட நாளாக வைத்துக் கொண்டிருக்கிறேன். அதேபோல் இன்னும் நிறைய கோரிக்கைகள் இருக்கின்றன. எனது தொகுதியில் நிறைவேற்றப்பட வேண்டிய மற்ற கோரிக்கைகளை நான் அவையில் பேசியதாக கருதி அவை குறிப்பில் ஏற்றி அமைச்சர் பெருமக்கள் பரிமையோடு நிறைவேற்றித் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு நேரம் ஒதுக்கிய தாங்களுக்கும் அறந்தாங்கி நிற்கும் எனது அறந்தாங்கி தொகுதி மக்களுக்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் நன்றி நல்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே நலம் நாடி அப்படிங்கிற செயலி மூலமாக 21 வகையான டிசார்டர்ஸ் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். ஆட்டிசம், இந்த டிஸ்லெக்ஷியா சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் மட்டும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 36,481 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இந்த எண்ணும் எழுத்தும் திட்டம் வந்து சாதாரண மாணவர்கள் நாம் வழங்குகிறோம் என்று சொன்னால், இந்த மாதிரி ஸ்பெஷல் கிட்ஸ்க்கு அந்த எண்ணும் எழுத்தும் திட்டத்தில் சில மாறுதலை கொண்டு வந்து மாற்றத்தை கொண்டு வந்து அந்த பிள்ளைகளும் பயன்படுகின்ற வகையில் அதையும் செய்கிறோம். அது சார்ந்த டீச்சர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40,732 டீச்சர்ஸ் நம்ம ட்ரெயினும் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ இந்த நலம் நாடி செயலி மூலமாக 21 விதமான அந்த டிசார்டர்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 96,082 பேர் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதில் ரொம்பவும் சீரியஸ் இஷ்யூஸாக நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஒரு 17,676 பிள்ளைகளுக்கு இயன்முறை வீட்டுக்கே சென்று அவர்களுக்கான அந்த மருத்துவத்தையும் நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதேமாதிரி கேர்ள்ஸ் ஸ்கூல்லேருந்து டாய்லெட்ஸ் நீங்கள் கேட்டீங்க, கண்டிப்பாக வருங்காலத்தில் அதற்கும் பொதுவாக அதுக்கு தான் நாங்கள் நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறோம். வருங்காலத்தில் எங்கெல்லாம் இல்லையோ அதுக்குமான அந்த இஷ்யூஸையும் இமீடியட்டாக நாங்கள் அட்ரஸ் பண்ணுறதுக்கான எல்லா முயற்சியும் ஏற்படுத்திக் கொள்ளும் என்பதை துணைத் தலைவர் மூலமாக சட்டமன்றத்தில் தெரிவிக்கிறேன்.